வணக்கம். இன்று நம்ம திருமங்கலம் ஆட்டு சந்தையை பற்றி தான் ஒரு ஃபுல் வீடியோவை பார்க்க போகிறோம். நம்ம அதுக்கு முன்னாடி அகத்தி கோய் ஃபஸ்ட் 29 சவுண்டல் வேலி மசாலா விதைகளை விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு விதைகள் எதுவும் தேவைன்னா கண்டிப்பாக நம்மள கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. இன்றைக்கி இருக்க சந்தை நிலவரத்தில் அதிகமான அளவில் வெள்ளாடுதெல்லாம் வந்துச்சு. செம்பரி ஆடுகள் ரொம்பவும் கம்மியான அளவில் தான் வந்துச்சு. மெஜாரிட்டியே வெள்ளாடு தான். இப்போ இருக்க சீசனில் அதிகமான அளவில் என்ன விதமான நோய்கள் வரும்ன்றதை சொல்கிறேன். நீங்கள் மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு முழுமையாக சென்றடையும். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து வெள்ளாடு தான். கொழும்பு அதிகமான அளவில் வளர்ந்துருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு ஆடு பார்த்தீங்க, அந்த ஆடுகளுக்கு தான் கொழும்பு அதிகமான அளவில் வளர்ந்துருக்கு. இது ஒரு குறை. அது போக சேத்துலேயே நின்றுகிட்டே இருந்துச்சுன்னா ஆட்டுகளுக்கு வந்து கொழும்பு புண், வாய்க்கான கால்கானன்டுவாங்க. பொதுவாக இந்த கால்கானையிலேருந்து தான் வாய்க்கானையாக மாறுது. இதனால் என்ன செய்யும்னா ஆடுகள் வந்து நொண்டிக்கிட்டே இருக்கும், சரியாக நடக்க முடியாது. அதே மாதிரி வாயில் ஃபுல்லாமே புண்ணு மாதிரி வரும், கொப்பளம் கொப்பளமாக ஒரு மாதிரி வரும். அதனால் சரியாக சாப்பிட முடியாது. அதனால் ஆடுகள் வந்து இறந்து போகிறதுக்கே நேரிடும். அப்புறம் இன்னும் சில விஷயங்கள் எப்படின்னா, இந்த சகதி அளவில் மேய்க்க தான் நிறையா பேர் போவாங்க. இப்போ இருக்க சூழ்நிலையில் மேய்க்கிறது ரொம்பவும் ஒரு சவாலான விஷயமா இருக்கும். ஏன்னா மழைகளை தொடர்ந்து பெஞ்சிச்சுன்னா சகதிகள் அதிகமான அளவில் இருக்கும். அந்த சகதிகளை கடந்து போகும்போது ஆடுகளுக்கு வந்து இந்த மாதிரி நோய்கள்லாம் வளரும். இங்கிலீஷில் பார்த்துட்டிங்கன்னா ஃபுட் மவுத் டிசீஸ்ன்னுவாங்க. நம்ம தமிழில் சொல்லணும்னு நினச்சோம்னா வாய்க்கான கால்கானன்டுவாங்க. இது அதிகமான அளவில் மழைக்காலத்தில் தான் அதிகமான ஆடுகளுக்கு வந்து பரவும். இதற்கான தடுப்பூசிகள் போட்டிருந்தாங்கன்னா எந்த விதமான ஆடுகளுக்கும் வராது. தடுப்பூசி போடலைன்னா கண்டிப்பான முறையில் அந்த ஆடுகளுக்கு வந்தே தீரும். அது யாருனாலையும் மாற்ற முடியாது. அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள்லாம் எப்படின்னா, இப்போ ஒரு 10க்கு 10 செட்டு வச்சுருக்கோம்னா அதுக்குள்ளே மினிமம் ஒரு 4 ஆடு அந்த மாதிரி வளர்க்கணுன்னு. இப்போ சயின்ஸ் படி ஒரு 4 ஆடு தான் வளர்க்குற மாதிரி வரும். ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னாலும் அதுதான் சூட்டபுள் ஆகும். அது போக இன்னும் ஒரு 5க்கு 10 அந்த மாதிரி இடம் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக காலியான இடம் மாதிரி இருக்கணும். அது வந்து வெயிலில் போயிட்டு வர மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ஆடுகள் வந்து ரொம்பவும் ஆரோக்கியமாக வளர்க்க முடியும். அப்படி இல்லாட்டி எப்படின்னா இந்த மாதிரி சகதிகள் நம்ம கொட்டகத்திலே வரும். இந்த சகதிகள் திரும்ப திரும்ப ஆடுகள் வந்து யூரின் பாஸ் பண்ணுறது, அப்புறம் அதனுடைய புழுக்கைகள் இதெல்லாம் மிதித்து மிதித்து திரும்ப ஆடுகளுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் எங்கேயுமே போகாமல் அது இருப்பிடத்துலேருந்தே இந்த நோய்கள் வர்றதுக்கான அறிகுறி அதிகமான அளவில் இருக்குது. அதனால் நீங்கள் ஆடுகள் வளர்த்தீங்கன்னா இந்த சீசனில் கம்மியாக வளங்க. முடிஞ்சபட்சம் நீங்கள் வளர்க்குறதே நிப்பாட்டிக்கோங்க. ஏன்னா அதிகமான அளவில் இப்போதைக்கு நோய் பரவிட்டுருக்கு. PPR பரவுது, அப்புறம் இந்த FMD வாய்க்கணை கால்கணைன்ற நோய்கள் பரவுது. இதெல்லாம் நிறைய பேர் வந்து ஊசி போட்டு தடுப்பூசி மாதிரி போடுவாங்க. அப்படி தடுப்பூசி போட்டால் மட்டும்தான் ஆடுகளுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. அப்படி தடுப்பூசி போடலாட்டி கண்டிப்பான முறையில் நம்ம ஒரு ஆடு தான் வாங்கிட்டு போவோம். வீட்டில் ஒரு 10 ஆடு அந்த மாதிரி இருக்கும். அந்த ஒரு ஆட்டிலேருந்து 10 ஆட்டுக்கு பரவக்கூடிய சக்திகள் எல்லாமே இந்த நோய்களுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் வாங்கும்போது பார்த்து வாங்குங்க. குறிப்பாக இந்த சீசனில் நீங்கள் வாங்குறத தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த தை மாதம் பிறந்ததுக்கப்புறம் நீங்கள் வாங்குறது ரொம்பவும் நல்லது என்ன கேட்டால் சொல்லுவேன். ஏன்னா புதிதாக ஆடு வளர்க்குறவங்களுக்கு தான் ரொம்பவும் ஒரு சிரமமான விஷயமா இருக்கும், பல சவால்களான விஷயங்களாக இருக்கும். ஏன்னா சளிகள் அதிகமான உள்ள ஆடுகளுக்கு பிடிக்குது. என்னோடய ஆட்டுக்கே தொடர்ந்து ஒரு 4 நாள் இன்ஜெக்ஷனு அப்புறம் மாத்திரை இந்த மாதிரி மெடிசனாக கொடுத்துட்ருந்தேன். அதை பற்றியும் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். கண்டிப்பான முறையில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் யாரும் ஆடு கோழி அந்த மாதிரி வளர்த்தாங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. அது மூலயமா அவங்க நிறையா தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ சந்தைகள் அதிகமான உள்ள கொடியாடுகளும் வந்துருந்துச்சு. நம்ம கொடியாடுகள் வாங்கணும்னா எட்டயபுரம் அந்த மாதிரி தான் போவோம். இன்றைக்கி ஆச்சரியமாக போச்சு. ஏன்னா கொடியாடெல்லாம் வந்துருந்துச்சு, ஆனால் நம்மளால் வாங்க முடியல. இதற்கான காரணம் பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான், நம்மள்கிட்ட பணம் இருக்குன்னு வாங்கக்கூடாது. இப்போதைக்கு நம்மள்கிட்ட ஏற்கனவே ஆடுகள் நிறைய அளவில் இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால சரி இப்போ இருக்க டைமில் நம்ம வந்து ஆடுகள் வாங்குறது வேஸ்ட்டுன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த ஒரு காரணத்தினாலே நான் வந்து விட்டுட்டேன். இன்னும் தை மாதங்க அப்புறம் தான் வாங்கலான்ற பிளானில் இருக்கேன். நீங்கள் ஆடுகள் எப்பப்போ வாங்குவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த ஆடுகள் எல்லாமே நாட்டுக்கடாக்கள் தான். அதே மாதிரி எல்லாமே ஜோடி ஓரளவு கணிசமான அளவில் தான் சொன்னாங்க. ரொம்பவும் கம்மி தான் கம்பேர் பண்ணும்போது. இந்த தை மாதத்துக்கு அப்புறம்லாம் விலைகள் தீயாக சொல்லுவாங்க. ஆனால் இப்போலாம் விலைகள் ரொம்பவும் கம்மியாக தான் சொல்லுவாங்க. ஆனால் பொழைக்கிறது ஆடுகள் பொழைச்சி நம்மள்கிட்ட ஒரு லாபம் சம்பாதித்து கொடுக்குறது ஒரு கடினமான விஷயம்தான். கிட்டத்தட்ட ஒரு சூதாட்டம் மாதிரி தான். பொழைச்சி வந்தால் வந்தது, வரலாட்டி அவ்வளோதான், இழந்துட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். இது நிறையா பேருக்கு செட் ஆகாது, ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் செட் ஆகும். குறிப்பாக இந்த ஆடுகளை பற்றி தெரிஞ்சிருக்குன்னா அவங்க தாராளமாக எடுத்து பண்ணலாம். நன்றி, வணக்கம்.